Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசையை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz மூலயமா நம்ம ஜோதிடம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் அனைத்தும் நல்ல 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 விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய நலன் பொருட்டே இறையருளாலும் சொல்லி வந்தாலும் கூட ஒரு சனி தசை என்பார்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். சனியுடைய பார்வையினுடைய பலம் தான் அதிகம். குருவுடைய பார்வையின் பலம் எந்த அளவுக்கு நன்மை தருமோ சனியினுடைய பார்வையின் பலம் கெடுபலனை தரும் என்பது பொதுவான விதி. ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சனி தசை என்பது 19 வருட காலம். அந்த சனி திசையில சனி பகவான் இருக்கின்ற அந்த இடத்தை பொறுத்து அந்த பலாபலன்கள் வேறுபட்டாலும் கூட அனுபவத்துல சொல்ற ஒரு அற்புதமான கிரகம். அதாவது கர்மகாரகன் சொல்லுவாங்க. ஆயுளை அதிகப்படுத்துவதும் குறைப்பதும், அந்த ஆயுளை கூட்டுவதும் குறைப்பதுமே இவருடைய இயல்புதான். ஆயிரம் சொத்து இருந்து என்ன, சுகம் இருந்து இருந்த மனை மக்கள் இருந்து என்ன, ஆயுள் இல்லை விட்டால் அத்தனையும் செல்லா காசாக போய்விடும். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய தசைன்னு சொல்லுவாங்க. அந்த தசை அந்த 19 வருட காலத்துல பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு நான்காக பிரித்திருக்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னா 1லிருந்து 12 வரைக்கும் அது எவ்வாறு இருக்கும். இந்த 1லிருந்து 12 வரைக்கும் வந்து சனி பகவானுடைய தசை எத்தகைய தாக்கத்தை பலாபலனை தரும் என்பதை பார்ப்போம். அந்த வகையில பார்க்கும்போது மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி, அடுத்த மேஷத்துல இருக்கக்கூடிய பரணி, மேஷத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1ஆம் பாதம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திரம் நமக்கு தெரியும். அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். இது பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டம் தான். அதாவது 19 வருட காலம் அவருடைய தசையினுடைய பலன் அவர் கொடுத்தாலும் கூட இந்த காலகட்டம் எவ்வாறு இருக்கும், இதையே நான் சொல்றேன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்னுடைய அனுபவத்துல சனி மாதிரி கொடுப்பதும் தடுப்பதும் யாரும் இல்லை. அதே நேரத்துல அன்போடு கருணையோடு நீதியோடு நாம் நடந்து கொள்வோமானால் இவனை மாதிரி ஒரு கற்பக விருட்சமும் இல்லை, யாரும் இல்லை என்றே சொல்லுவேன். அதே நேரம் சனி திசை நடக்கும் பொழுது புத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த புத்தி தான். இந்த புத்தி நடைபெறுகிறது பார்த்தாங்கன்னா இந்த புத்தி இருக்கக்கூடாது, இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சூரியனுடைய புத்தி, சந்திரனுடைய புத்தி, ராகு கேதுனுடைய புத்தி, செவ்வாயினுடைய புத்தி, இந்த புத்தி இல்லாமல் இருந்து விட்டால் மிகவும் நல்லது. ஏன்னா இந்த புத்தியை இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா சில தடுமாற்றங்கள் ஏற்படும், சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும், கெடுபலன் அதிகமாகுவதற்கான ஒரு சூழ்நிலை இருப்பதனால இந்த புத்தி இல்லாமல் இருப்பது சிறப்பு என்று பொதுவாக ஜோதிட விதி. அந்த வழியில பார்க்கும்போது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 1லிருந்து 12 எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த காலகட்டம் ஒரு மனிதனுடைய குழந்தை பருவம், எதுவும் அறியாத பருவம். ஆனாலும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்ம நான் எந்த தப்பும் பண்ணல, யாருக்கும் இந்த தீங்கும் விளைவிக்கவில்லை என்றாலும் கூட என்றோ செய்த வினைக்கேற்ற விளைவை தரக்கூடியதுதான் சனி. மிக மிக எச்சரிக்கையாக, கவனமாக, நிதானமாக இருக்க வேண்டிய காலம். ஏன்னா இந்த காலகட்டம் இந்த 1ல இருந்து 12 வயது என்பது நம்முடைய இதுல இருக்க போறதுல ஏதோ ஒரு நிழல்ல தான் நம்ம இருக்க போறோம். ஒண்ணு பெற்றோருடைய நிழல், இல்ல ஏதோ ஒரு நிழல்ல தான் தங்குகின்ற காலகட்டத்துல மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல மனமும் உடலும் மிகவும் எச்சரிக்கையா இருக்கும். மனம் தடுமாறக்கூடும். அதே நேரத்துல கல்வியை பொறுத்த வரைக்கும் இதுதான், அதாவது சொல்லுவோம் இளமையில் கல் என்று சொல்வார்கள். அந்த இளமையில கல் இந்த காலத்துல சரியாக அமையாவிட்டால் கடுமையான பாதிப்புகளையும் கடுமையான சோதனைகளையும் தரக்கூடிய ஒரு காலமா இருக்கும். மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா புரியாத வயது, புரிந்து கொள்ள முடியாத ஒரு தன்மை, யாரோ எதற்காகவோ சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். 1லிருந்து 12 வயது இந்த நேரத்துல ஒருவருக்கு சனி தசை நடக்குமானால் கவனமாக நிதானமாக இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்துல நம்மை நகர்த்தி செல்வது எதிர்பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம சாப பாவங்கள் தான். அந்த வகையில் பார்க்கும்போது 1லிருந்து 12 வயதுல காலகட்டத்துல மிக கவனமாக நிதானமாக இருக்கிறோம், நாம் இருக்கணும், இருப்போம் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அடுத்த 1ல இருந்து 12 சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா 13ல இருந்து 19. இந்த 13ல இருந்து 19 வயது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சந்திரனுடைய புத்தியோ செவ்வாயினுடைய புத்தியோ எல்லாம் இருப்பது இன்னும் சிறப்பு. அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல மேஷராசியை பொறுத்த வரைக்கும் படிப்பு, கவனம், எதிர்கால நலனை மீது அக்கறை செலுத்த வேண்டும். இந்த காலகட்டத்தை பாத்தீங்கன்னா சிலரெல்லாம் தவறான பாதையை நோக்கி, அதாவது எதிர்பாராத சில திருப்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். இந்த காலமும் நாம் பிறரை சார்ந்திருக்கின்ற ஒரு காலகட்டம். மிக கவனமாக நிதானமாக பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். அதனாலதான் நான் சொன்ன சந்திரன் மனோகாரகன். அந்த சந்திரன் சரியான முறையில் அமைந்து விட்டாலே போதும். இந்த காலகட்டத்துல சனி பகவானுடைய புத்தி இருக்கின்ற காலத்துல மனம் தவறான பாதை நோக்கி செல்லாமலும் தவறான பழக்க வழக்கங்கள் இல்லாமலும் படிப்பின் மீது கவனமா இருக்கணும். என்னுடைய அனுபவங்க இந்த 19 இந்த வயது மிகவும் ஒரு 19, அதாவது 13ல இருந்து 19 வயது என்பது சனி தசை நடக்கின்ற காலகட்டத்துல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை திருப்பு முனையாக அமையும். இந்த காலகட்டத்துல மனம் ஒருநிலைப்பட வேண்டும். அந்த ஒருநிலைப்படாமல் போய்விட்டால் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. சனி திசையில அதிக பாதிப்புகளை வாழ்வை திருப்பக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அமைகின்ற ஒரு காலகட்டம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா 20ல இருந்து 40, இந்த 20ல இருந்து 40 என்பது ஒரு காலகட்டம். அதாவது கடந்த கால கசப்புகள், கடந்த கால ஏமாற்றங்களை மறந்து எதிர்காலத்துல நம்பிக்கை வைக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டம் சனி பகவான் இப்ப சனி திசை நடக்குமானால் மிகவும் ஒரு புத்திசாலித்தனமாக நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நடக்கூடிய காரியமா இருக்கும். அதே நேரம் இந்த காலகட்டம் ஒரு மனிதனுடைய வாழ்வை புரட்டி போடுகின்ற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல நான் ராகு புத்தி நடக்குமானால், ராகு அல்லது கேது புத்தி நடக்குமானால் மனம், கல்வி, எதிர்கால நலனில் அக்கறை செலுத்தாமல் தவறான பழக்கம் முடக்கக்கூடிய மனிதனுடைய தொடர்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சிலரெல்லாம் உயர்ந்த உன்னதமான நிலையை அடைவதற்கான சந்தர்ப்பத்தையும் சனி பகவான் நடத்தி தருவார். அடுத்ததா பாத்தீங்கன்னா 20ல இருந்து 40. இந்த 20ல இருந்து 40 சொன்னால இந்த காலகட்டம் தான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு நிலையை அடைய அப்படின்னா வெற்றியை நோக்கி நகரணும்னா இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு கலவையா தான் மேஷராசிக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு தடுமாற்றம் நிறைந்ததாக, உரிய புதிராக நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் அமையும். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மனிதனுடைய வாழ்வு திருமணம், காதல், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம், நம்முடைய வாழ்வின் துணையை தேடி அந்த வாழ்வினுடைய எதிர்காலத்தை கணிக்கின்ற காலகட்டம். இந்த காலகட்டத்தை ஒரு மனிதனுக்கு சனி தசை நடக்குமானால், அதே நேரத்துல அவரை பொறுத்தவரை நான் சொன்னேன், சனி தசை நடந்தால் மட்டும் முழுமையான பலனை தந்து விடாது. இந்த புத்தியும் இருக்குல்லங்க. இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சூரியனுடைய புத்தி நடக்குமானால் இந்த மூணு புத்தி, இந்த நாலு இந்த புத்திகள் இல்லாமல் இருப்பதே சிறப்பு. சொன்னேன் அல்லவா, ராகு கேது புத்தியா இருந்தாலும் சரி, சந்திரனுடைய புத்தியா இருந்தாலும் சரி, சூரியன் செவ்வாயின் புத்தி இந்த காலகட்டத்தில் நடக்குமானால் மிக கவனமாக இருக்க வேண்டும், மிகவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அந்த தன்மையை சனி பகவான் தருவார். இந்த காலகட்டம் அனுபவத்தை சொல்றேங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கர்மாவின் பலன் என்றோ விளைத்த விளைவு, என்றோ செய்த வினைக்கேற்ற விளைவை தருகின்ற ஒரு காலம் தான் இந்த 20ல இருந்து 40 வயது வரைக்கும் இருக்கின்ற ஒரு காலகட்டம். மிக கவனமாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்காலத்தை பற்றிய ஒரு அடி வயிற்றுல ஒரு அச்சம் கலந்த ஒரு பயம் சூழ்ந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த சனி பகவானுடைய தசையினுடைய காலத்துல அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான காலகட்டம் எது பாத்தீங்கன்னா இந்த 41ல இருந்து 50 மனிதனுடைய வாழ்வு. ஒரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த 41 50 என்பதெல்லாம் பிள்ளைக்கு தோளுக்கு துணையாக நிற்பார்கள். பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை ஒரு நிலையா ஒரு இடத்துல உட்கார தொழில வாழ்க்கையில, அதாவது மனிதன் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்வு நிலையான இடத்தில் நிம்மதியா இருக்க முடியுமான என்னுடைய வாழ்வுலையும் அப்படி அமையலைங்க. போராட்டம் நிறைந்ததாக, குடும்பத்துல பிரச்சனைகள் நிறைந்ததாகத்தான் இந்த காலகட்டம் அமைகிறது. இந்த காலகட்டத்துல மிக மிக கவனமாக இருக்கணும். காரணம் என்னன்னா கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே நேரம் பாத்தீங்கன்னா மனதுல ஒரு தெளிவான ஒரு நிலை ஏற்படும். தவறான மனிதனுடைய தொடர்பு, தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடியவருடைய தொடர்பு இருந்தா இந்த காலகட்டத்தை அதிகப்படுத்தி காட்டும். அதே நேரம் ராகு புத்தி நடக்குமானால் இந்த காலகட்டம் மனிதன் வந்து மன ரீதியா உடல் ரீதியா தவறான பழக்கத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம் என்னன்னா ஓடி ஓடி உழைத்து முடிவுல அதனுடைய பலனை நம்மை நோக்கி நெருங்கி வருகின்ற ஒரு காலகட்டம் அது. இந்த 40ல இருந்து 50 வயது இந்த காலகட்டத்துல ஒரு மனிதனுக்கு சனி திசை நடக்குமானால் இந்த புத்தி எல்லாம் இல்லாமல் இருந்து விட்டால் ஓரளவு நிம்மதியா இருக்க முடியும். என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய திசையில அதுவும் இந்த குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த 40ல இருந்து பாத்தீங்கன்னா 41ல இருந்து 50 வயது ஒரு அருமையான ஒரு காலகட்டங்க. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஓடி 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 அவன் அலைந்து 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 அனுபவங்களை மட்டுமல்ல பொன்னையும் பொருளையும் சேர்த்து நிற்கின்ற காலம். இந்த காலகட்டத்துல சனி திசை நடக்குமானால் சிலருக்கு உயர்வான, அதாவது மேடு பள்ளம் நிறைந்ததாக, முன்னுக்கு பின் முரணாக ஒரு வாழ்வாகத்தான் அமையும். இந்த காலகட்டத்துல மிக மிக கவனமா இருக்க வேண்டும். பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு வயதில் இருந்து இந்த 50 வயது வரை இந்த இடைப்பட்ட காலம் ஒரு போராட்டம் நிறைந்ததாகத்தான் இருக்கும். எளிதில் யாரையும் நம்ப விடாத ஒரு சூழ்நிலை தான் அமையும். நீங்க யாருக்கு என்னதான் உழைத்தாலும் தலையில் மீது தூக்கி வைத்து நின்றாலும் துரோகத்தை சந்திக்கின்ற ஒரு காலகட்டம் தான் இருக்கும். சத்துருக்களும் அது குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மூட்டு வலி சம்பந்தமான உடல்நிலை சம்பந்தமான சில உடல் ரீதியா சில மருத்துவம் சார்ந்த சில விரய செலவுகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையா இருக்கும். ஆக உடல்நிலையும் மனநலத்தையும் கவனத்தை நமக்கு எடுத்து காட்டுகின்ற தருகின்ற ஒரு பாடம் நடத்துகின்ற நமக்கெல்லாம் தெரியும். குரு அப்படின்னா அவர் ஒரு நல்ல ஆசிரியர், அதான் பிரகஸ்பதி குருன்னு சொல்லுவாங்க. என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா குரு என்பவன் சனி பகவானும் ஒரு குரு தான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எப்பவோ செய்த ஒரு தவறுக்குரிய தண்டனை மட்டுமல்ல, வாழுகின்ற காலத்திலே இந்த கலியில அந்த தண்டனையை அப்படியே தந்து விடுகின்றார். ஆக மனிதன் பிறப்பில் இருந்து ஒரு 50 வயது இதுல பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல சனி திசை நடக்குமானால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வ நம்பிக்கையும் குலதெய்வ வழிபாடும் இவங்களை காத்து வரும். ஆனா சில நேரத்துல இந்த குலதெய்வ வழிபாடு தெய்வ வழிபாட்டுல கூட நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுவிடும். ஆக கவனமாக நிதானமாக பொறுமையாக இருந்து விட வேண்டும். குறிப்பா பாத்தீங்கன்னா திருமண யோகத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காமலே போய்விடும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனி திசையினுடைய வலு. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மேசத்துக்கு அவர் நீசமாக இருக்கின்றார். எப்பவுமே சனியை பொறுத்த வரைக்கும் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நீசமாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட காலத்துல இந்த மேஷராசியில் பிறந்து விட்டோமே என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். தவறான தொடர்பு, பெண்களால அவமானம், பெண்களால பேர் கெடுகின்ற ஒரு சூழ்நிலை எல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். ஆக யாரிடம் பழகினாலும் கொஞ்சம் நிதானமா பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கியும் இந்த காலகட்டத்தில் அமைத்து விடுவார். அதே நேரம் நம்ம இப்ப பார்க்கணும், இந்த புத்தி நடைபெறுகின்றதா? நான் சொன்னேன் அல்லவா, மேற்கண்ட ஒரு 5 புத்தி இந்த காலகட்டத்தில் நடக்குமானால் கெடுபலனை அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவனமாக நிதானமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் என்ன பரிகாரம்னு பார்க்கலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பிறப்பில் இருந்து ஒரு 50 வயது வரைக்கும் அந்த சனி திசை நடக்குமானால் அந்த காலகட்டத்துல என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஹரிச்சந்திரனுடைய வாழ்வு மட்டுமல்ல, முடிவுல சோதனையாக இருந்தாலும் இறுதியில வெற்றியாக இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தான் அமைத்து தருவார். கருணையே வடிவானவர். என்னுடைய அனுபவத்துல சனி பகவானை நெருங்கி பார்த்தால் தான் தெரியும். அவர் நம்மை நெருங்கி வருவதை விட நாம் அவரை நெருங்கி பார்த்தால் தான் அவருடைய அருமையும் பெருமையும், தாயை விட தந்தையை விட குருவை விட உயர்ந்து நம்மை வைக்கக்கூடியவர். என்ன நம்ம சரியா அமைத்துக் கொள்ள வேண்டும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா என்னதான் சரியாக இருந்தாலும் கூட அவங்க வாழ்வு தடுமாறி போய்விடும், நிலைகுலைந்து போய்விடும். அதாவது பரமபத பாதை மாதிரி பாம்பு கிடைத்து வால்ல வர்ற மாதிரி சில பொருளாதாரத்தை எல்லாம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஆக மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருந்து விட்டாலே போதும். பேசும்போது நிதானம் பொறுமையாக இருந்து விட்டவாலே இந்த காலகட்டத்தை அவர்கள் கடந்து விடலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்துல மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஏதோ இந்த சனி தசை நடக்கின்ற ஒரு காலம், இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 19 வருட காலம் சனி பகவான் தசை நடக்கின்ற காலத்துல நீ என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய வழிபாடு, சிவனுடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு கற்பக விருட்சம் காமதேனு என்று தான் சொல்வேன். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் சிவாலயம் சொல்லுங்கள். குறிப்பா பிரதோஷ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு என்னுடைய அனுபவத்துல சனிக்கிழமை மட்டுமே சனி பகவானை வழிபடணும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு பிரதோஷமும் உங்களுடைய வாழ்க்கையில மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் தடுமாற்றம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு வாழ்வதற்கு அதாவது பாத்தீங்கன்னா நம்ம பிரதோஷ வழிபாடு. அந்த பிரதோஷ வழிபாடு செய்வது மேஷராசிக்கு சனி பகவான் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய வலையில 19 ஆண்டு காலம் நம்மை வைத்திருக்க போகின்றார். இந்த 19 ஆண்டு காலம் பாத்தீங்கன்னா சிலரெல்லாம் கண்ணீர் சிந்தி காணாமலே போய் விடுவார்கள். காரணம் அது மட்டும் கிடையாது. நான் முன்னாடியே ஒரு வார்த்தை உங்கள்ட்ட சொன்னேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆயுள்காரகன். அதாவது தன்னுடைய ஆயுள், நம்முடைய மனிதனுடைய வாழ்க்கையில ஆயுள் தானுங்க. ஆயுள் தான் ஒரு சிறப்பு. என்னதான் பட்டம், பதவி, பொண்ணு, பொருள் எல்லாம் இருந்தாலும் கூட அதை அனுபவிக்கணும். அற்ப ஆயுள் என்று சொல்வார்கள். அந்த நிலை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் முக்கியமா நீங்க வந்து என்ன பார்க்கணும், தெய்வ bakthi. எந்த நிலையிலும் தவறான பாதை நோக்கி மனமும் உடலும் செல்லாமல் பார்த்து கொண்டாலே போதும்.